அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கேள்வி வந்து என்னன்னா, மின்காந்த அலைகள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி. ஆங்கிலத்துல Electromagnetic Waves. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, அலையியற்றி ஒன்றினை கருதுக. அதுல என்ன சார், அதில் உள்ள மின்னூட்டப்பட்ட துகள் ஒன்று அதன் சராசரி புள்ளியை பொறுத்து 300 மெகாஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணில் அலைவுறுகிறது. 300 மெகாஹெர்ட்ஸ் தான் அதிர்வெண். எனில் அலையியற்றியால் உருவாக்கப்பட்ட மின்காந்த அலையின் அலை நீளத்தின் மதிப்பு எவ்வளவு? 1 மீட்டர், 10 மீட்டர், 100 மீட்டர், 1000 மீட்டர் என்ற நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. சரியா? இப்ப நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். C is equal to mu lambda. C is equal to mu lambda. இல்ல Cங்கிறது என்னது சார்? மின்காந்த அலைகளின் வேகம். எவ்வளவு sir? 3 into 10 power plus 8 meter per second. நமக்கு ஏற்கனவே அந்த பாடத்துல படிச்சதுதான். இது ஒளியின் திசை வேகம் அவ்வளவுதான் இருக்கும். இப்போ ஜென்ரலா மின்காந்த அலைகள், ஒளி என்பது மின்காந்த அலைகளின் ஒரு பகுதி தான், அதனால அது அவ்வளவுதான் இருக்கும். சரி, மியூ என்பது நம்ம சொன்னோம் இல்லையா, மின்காந்த அலைகளின் அதிர்வு எண். அது எவ்வளவு? 300 மெகா ஹெர்ட்ஸ். மெகானால என்ன அர்த்தம்? 10 power plus 6. So 300 into 10 power plus 6 hertz. வேற மாதிரி சொன்னா 3 into 10 power plus 8 hertz. சரியா? சரி, அப்ப இதுல லாம்டா என்பது மின்காந்த அலைகளின் நீளம், அதைத்தான் நாம பார்க்க போகிறோம். அப்ப C is equal to mu லாம்டாங்கிறதுனால லாம்டாவை இந்த பக்கம் வச்சுக்கோ, மியூ அந்த பக்கம் கொண்டு போயிருவோம். So lambda is equal to C by mu. இப்ப சியின் மதிப்பு எவ்வளவு? 3 into 10 power plus 8. மியூவின் மதிப்பு எவ்வளவு? அதுவும் 3 into 10 power plus 8. அப்ப ஆன்சர் என்ன சார் வரும்? 1. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. So 1 metre. So மின்காந்த அலையின் அலை நீளம் lambda is equal to 1 meter. Option A, ஒன்றாவது தெரிவு, முதல் ஆப்ஷன் சரியான விடை. Answer A is the right answer. Okay, கொஞ்சம் இந்த மாதிரி சில கணக்குகள் கேட்டால் நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், சில கேள்வி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எப்படியா இருந்தாலும் பயிற்சிகளை தொடர்ந்து எடுத்து நம் முயற்சிகளை தொடர்ந்தோமானால் நமக்கு எப்படி இருக்கும்? ஈஸியாக NEET தேர்வுல பாஸ் பண்ணலாம், நிறைய மதிப்பெண்கள் பெறலாம். ஓகே, நம்ம அடுத்த காணொலியில இதே சாப்டர்ல மின்காந்த அலைகள்ல வேறு ஒரு கேள்வியை பார்ப்போம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.